50 ஆண்டுகளுக்கு முன் Indira Gandhi நாடெங்கும் அவசரகால சட்டத்தை பிறப்பித்தார். இதை அவர் கொண்டு வந்தது தனது பிரதமர் பதவியை காப்பாற்றுவதற்கு மட்டுமே. அவர் தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக அவரை குற்றவாளி என கண்டறிந்து அவரது தேர்தல் செல்லாதென்று அலகாபாத் உயர் நீதிமன்றம் அறிவித்தது. அதன் பிறகு அவர் ஜனநாயகத்தை மறந்து சர்வாதிகாரத்தை கையில் எடுத்தார். அதன் மூலம் அவர் மக்களின் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தார். பத்திரிகைகளை தணிக்கை செய்தார். ஆயிரக்கணக்கானவர்களை விசாரணையின்றி சிறையில் அடைத்தார். ஜெயபிரகாஷ் நாராயணன், அடல் பிஹாரி வாஜ்பாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் கைது செய்யப்பட்டனர். அரசியலமைப்பு சட்டம் முழுவதும் மீறப்பட்டது. அவசரநிலை Congress கட்சி செய்த அதிகார பறிப்பு. இது Congress இன் ஜனநாயக அவமதிப்பை அம்பலப்படுத்தியது. இந்தியா ஒருபோதும் மறக்கக்கூடாத தழும்பை விட்டுச் சென்றது.